அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, சிவராத்திரியினுடைய மகிமைகள் என்ன, சக்திகள் என்ன, சிவராத்திரி அன்னைக்கு என்ன நிகழுது, என்ன அதிசயம், என்ன மாற்றம் நமக்குள்ள நிகழுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, இதுக்கு வந்துங்க நான் ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன் உங்ககிட்ட. இவ்வளோ வருஷமாக சிவராத்திரி கொண்டாடுறீங்க இல்லையா, என்ன மாற்றம் நிகழ்ந்தது, என்ன அதிசயம் நிகழ்ந்தது? என்னடா சிவராத்திரி அன்னைக்கு சிவனுடைய பெருமையை சொல்வார்கள், சிவனுடைய புகழை பாடுவார்கள், சிவனுக்கு இந்த மந்திரம் செய்யுங்கள், இந்த நாளில் இந்த பூஜை செய்யுங்க, இந்த பரிகாரம் செய்யுங்க, உங்களுக்கு அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும்னு சிவராத்திரி அன்னைக்கு சொல்ல வேண்டிய சொற்பொழிவு இப்படிப்பட்டதாக தான் இருக்கணும். சிவராத்திரி அன்னைக்கு இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்ததுன்னு கேட்குறாரே, இது எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் ஒன்றும் நாத்திகன் அல்ல. ஆனால் உங்களுக்கு நீங்கள் நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த சிவராத்திரியுடைய மெசேஜ். சிவனுக்கு சிவனுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் அதை நிறைய சொற்பொழிவுகளில் கேட்பீங்க இல்லையா? சிவனுக்கு அபிஷேக பிரியர், அவருக்கு வந்து தன் பக்தனை வந்து காப்பாற்றுவார், இதெல்லாம் ஓகே. இந்த உபன்யாசங்களுக்குள் நான் செல்லவில்லை. சிவனுக்கு என்ன பிடிக்கும்னு என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாருன்னு நீங்கள் உங்களை உணர்றீங்க இல்லையா, உங்கள் முழுமையை உணர்றீங்க இல்லையா, அந்த உணரும் பாதையில் போய் உங்களை நீங்கள் கண்டுபிடிக்கிற அந்த விளையாட்டில் நீங்கள் ஜெயிக்கிறது சிவனுக்கு பிடிக்கும். இதுதான் மெசேஜ், புரியுதுங்களா? அதனால் நீங்கள் இப்போ நான் சிவனை பற்றி பெருமையை பேசுகிறேனே வைங்களேன், சிவனுக்கு இந்த சக்திகள் உண்டு, அற்புதங்கள் உண்டு, அதிசயங்கள் உண்டு, சிவன் நினைக்காம எதுவுமே நடக்காது, அவர் ஆசைப்பட்டால் தான் இந்த கோயிலுக்குள்ளேயே போக முடியும்னு, அது எந்த வகையில் உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும் நான் கேட்குறேன். நான் மாற்றுச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. இந்த முறை எல்லா சொற்பொழிவுகளையும் கேளுங்க, உங்கள் வாழ்க்கையோட மாற்றத்தை நோக்கி போங்க, உண்மையிலே மகிழ்ச்சி. இது நான் சொன்னதுக்கு பிறகு நல்லா கேட்டுட்டு காலையில் எந்திரிச்சிங்கன்னா டீ சாப்பிட்டு கா காஃபி சாப்பிட்டு நீங்கள் வந்து ஆஃபீஸ் கிளம்பி போகிறது, வீட்டு வேலையை பார்க்குறதுன்னு சொல்லி கடந்து விடும். இப்படி நேரத்தை கடத்துகிற, நாளை கடத்துகிற ஆன்மீகத்தை நான் விரும்புவதே கிடையாது. சிவனுடைய தொடர்பை பெறுகிறீர்களா, அதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். அதற்கும் மேலான சிவனை பற்றி நீங்கள் என்ன தெரிந்து கொள்கிறீர்கள், சிவனை எப்படி அவருடைய வழிகாட்டுதலை புரிந்து கொள்வது, சிவனோடு எப்படி வந்து ஒருங்கிணைவுக்கு வர்றதுன்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அது வந்துச்சுன்னு சொன்னாலே சிவன்கிட்டே நீங்கள் கேட்கலாமே சிவராத்திரியுடைய மகிமை பற்றி, அன்றைக்கு என்னப்பா நடக்குது, அவர் சொல்லட்டும், நீங்கள் அந்த பயிற்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்குள்ள மாற்றத்தை அனுபவிங்கள். மாற்றத்து மாற்றம் ஒன்றுதான் மாறாதது, மாற்றம் ஒன்றுதான் உங்களுடைய ஆன்மீகத்தினோட பாதை. அதை விட்டுட்டு நீங்கள் இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணுறதுல மட்டும் நீங்கள் கவனம் செலுத்திட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு நன்மையை பயக்காது. நீங்கள் உண்மையிலேயே எதை தெரிஞ்சுக்கணும் தெரியுங்களா? உங்கள் வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும் இந்த கணத்தில் நீங்கள் எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிந்து கொள்வது மட்டும்தான் ஞானம். இதைத்தான் சிவபெருமான் சொல்ல விரும்புகிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் நான் இன்னைக்கு தீபம் போடும்போது எனக்கு இந்த மெசேஜ் வந்தது, உணர்வு வந்தது. சிவனுக்கு வந்து நீங்கள் அவருக்கு எவ்வளோ பாசத்தையும் நேசத்தையும் உங்களுக்கு வந்து அபிஷேகத்தையும் ஆராதனைகளையும் கொடுத்தாலும் கூட, நீங்கள் உள்ளுக்குள்ள உற்சாகமாக மகிழ்ச்சியாக நிறைவாக மனித வாழ்க்கையை வாழ்கிறீங்க இல்லையா, அதுதான் சிவனுக்கு பிடிக்கும். நீங்கள் ஒரு நூறு சதவீதமான சக்திங்கிறத திரும்ப திரும்ப சிவன் உங்களுக்கு ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுவார். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, சிவனுக்காக வெயிட் பண்ணுறீங்க, அவர் என் வாழ்க்கையை மாற்றி காட்டட்டும், அவருக்கு என் வாழ்க்கையில் ஏதாவது அதிசயத்தை பண்ணட்டும்னு. உங்களுக்குள் நீங்கள் உற்சாகத்தை உருவாக்குங்கள், மகிழ்ச்சியை உருவாக்குங்கள். மனுஷங்கிட்டயோ சந்தர்ப்ப சூழ்நிலையிட்டையோ பொருட்கள்கிட்டயோ தேடாமல் உங்களுக்குள்ள மகிழ்ச்சி நிரந்தரமாகட்டும். நிம்மதி வேணுமா? நிம்மதியை உங்களுக்குள் உருவாக்குங்கள். எது உங்களுக்கு நிம்மதியை தருதோ அதுக்கு செயல் வடிவம் கொடுங்க. எது மகிழ்ச்சியை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களோ, as long as positive, அதுக்கு செயல் வடிவம் கொடுங்க. உங்களுக்குள்ளே உருவாக்குங்க. நீங்களே சிவனாகி விடுவீர்கள்ங்கிற நான். இது சிவராத்திரிக்கு மட்டுமல்ல, எல்லா ராத்திரிக்கும் பொருந்தும். இந்த யோசனை உங்களுக்கு ஒரு நாள் ராத்திரி வந்தது இல்லைன்னா யோசனையாக தெரிவிக்கப்பட்டதுன்னா உண்மையிலேயே அது சிவராத்திரி. இந்த சிவராத்திரி உண்மையான சிவராத்திரி ஆகட்டும். ஸோ அதனால் அடுத்த வருஷம் சிவராத்திரிங்கும் போது இந்த வருடத்திலிருந்து அடுத்த வருடம் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கீங்க, முன்னேறி இருக்கீங்கன்னா ஒரு பதவியை வந்து உயர்வு வாங்குறதோ, இத்தனை லட்சத்துலேருந்து அத்தனை லட்சம் சம்பாதிக்கிறதோ மட்டும் நான் சொல்லவில்லை. உங்களுடைய திறமையை நீங்கள் எந்த அளவுக்கு கண்டுபிடிச்சிருக்கீங்க, உங்களுக்கும் உங்களுடைய உள்ளுணர்வுக்கும் உண்டான தொடர்பு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, எந்த அளவுக்கு நல்ல அனுபவங்களை பெற்றிருக்கிறீங்க, எந்த அளவுக்கு குறிப்புகளை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள், உங்களுக்குள்ள இறை வழிகாட்டுதல் உண வந்திருக்கிறதை எப்படி புரிஞ்சிருக்கிறீங்க, எந்த அளவுக்கு வெற்றியை நோக்கி போயிருக்கிறீங்க, இதெல்லாம் சேர்த்து தான் அந்த வாழ்க்கை நான் சொல்லக்கூடிய ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங். அதை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணுங்கன்றது தான் சிவராத்திரியோட மெசேஜ். சரிங்களா? சிவனுக்காக நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை. நீங்கள் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். சிவனுடைய ஆசீர்வாதங்கள் தானாகவே வந்து அடையும். நீங்கள் இனிஷியேட் பண்ணாமல், வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஓட்டாமல் இங்கே யாருமே உங்களுக்கு இனிஷியேஷன் தரமாட்டாங்க. நீங்கள் தான் இனிஷியேட் பண்ணணும். ஏன்னா இது உங்கள் வாழ்க்கை, உங்கள் நிஜத்தை கட்டமைக்கும் பிரம்மா நீங்கள். சரிங்களா? அதனால் யதார்த்த வாழ்க்கையில் உங்களோட வளர்ச்சி சார்ந்து சிந்திக்கக்கூடிய ஒவ்வொரு சிந்தனையும் தான் உண்மையான சிவ பிரார்த்தனை. உண்மையிலேயே சிவனுக்கு செய்யும் நீங்கள். ஏன்னா நீங்கள் வாரம் வாரம் போய் சாமி கும்பிட்றீங்க சிவன்கிட்ட, அதே பிரச்சனையை சொல்கிறீங்க, பிரச்சனை முடியலையே, பிரச்சனை முடியலையே, பிரச்சனை முடியல. சிவன் அப்படியே அமைதியாக கேட்டுக்கிறாரு. அப்போ அவர் விரும்புவாரா மாட்டாரா? இந்த பிரச்சனை எதனால் உருவானதுன்னு நீ யோசிக்கணும்னு அவர் எதிர்பார்ப்பாரா மாட்டாரா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, என் பிரச்சனை என் கையிலேயே இல்லை, சிவன் தான் முடிச்சு கொடுக்கணுங்கிற மாதிரி போயிடுறீங்க நீங்கள். அதை அப்படி பண்ணாதீங்க. உங்கள் வாழ்க்கையினுடைய பிரச்சனை எதனால் உருவானது இது அப்படிங்கன்னு நீங்கள் பகுத்தறிஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது மறுபடியும் நிகழக்கூடாது, இதனால் பாதிக்கப்படக்கூடாதுன்னா என்ன மாதிரியான ஒரு நேர்மறையான கோணத்திலிருந்து சிந்திக்க வேண்டும் அப்படின்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா உதவியை கேளுங்கள், வாழ்க்கையை மாற்றுங்க. அதுதான் சிவராத்திரியுடைய மெசேஜ். சரிங்களா? உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து அப்போ உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லையே அப்படின்லாம் கேட்டுறாதீங்க. நானும் எனக்கும் சிவன் பிடிக்கும். இப்போ கூட ரீசெண்டாக சிவபெருமான் தான் எனக்கு ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. எனக்கு பத்தாண்டுகளுக்கு முன்னால் திருவண்ணாமலையிலையும் அவர் தான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தார். அப்படிங்கும்போது சிவன் பெருமையை பா பேசுவதை விட, நான் எப்படி எனக்குள்ள வளர்ச்சியை நான் அடைகிறேனோ சிவனின் ஆசீர்வாதத்தால், என் முயற்சி, என்னோட இனிஷியேஷன்னால, அதே மாதிரி நீங்களும் இனிஷியேஷன் எடுங்க. இறைவனுடைய ஆசீர்வாதங்கள், வழிகாட்டுதல் உங்களை வந்து வழி நடத்தட்டும். உங்களுக்குள்ள நேர்மறையான உற்சாகமான மனநிலை உருவாக்க கற்றுக்குங்க. அதுலேயே இருங்க. சிவனுடைய ஆசீர்வாதங்கள் எப்படி உங்களை வந்தடைகிறது, நீங்கள் எப்படி அதை புரிந்து கொள்கிறீர்கள்ன்றதை நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. நன்றி, வணக்கம்.